இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு, தேவனை பற்றி நீங்கள் என்ன கேள்விப்படுகிறீர்கள்? What are you hearing about God? வசனம் சங்கீதம் நூற்றி மூன்று எட்டு ஒன்பது. கர்த்தர் உருக்கமும் இரக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர். அவர் எப்பொழுதும் கடிந்து கொள்ளார், என்றைக்கும் கோபம் கொண்டிரார். நாம் உண்மையிலேயே இந்த தேவனை பற்றி நம்ம என்ன கேள்விப்பட்டு கொண்டிருக்கிறோம்? அவர் யார்? அவர் இரக்கம் உள்ளவர் இல்லையா? உருக்கம் உள்ளவர், நீடிய சாந்தம் உள்ளவர், மிகுந்த கிருபை உள்ளவர். அவர் எப்பொழுதும் கடிந்து கொள்ளார், என்றென்றைக்கும் கோபம் கொண்டிரார் என்று பார்க்கிறோம். இதே ஆங்கிலத்தில் the Lord is merciful and gracious, slow to anger and abounding in mercy அப்படின்னு இருக்கு. வந்து ஸ்லோ டு ஆங்கர் அப்படின்னு இருக்கு. உண்மையாகவே தேவன் கோபப்படுகிறவரா? ஏன்னா தேவனுக்கு கோபம் இருக்குது. ஆனால் வேதத்தில் தேவன் ஒருபோதும் கோபம் உடையவர் என்று சொல்லப்படவில்லை. அதான் அது மாறாக தேவன் அன்புள்ளவராய் இருக்கிறார் என்று பார்க்கிறோம். ஒன்று யோவான் நாலு எட்டு. அன்பில்லாதவன் தேவனை அறியான், தேவன் அன்பாகவே இருக்கிறார். பாருங்க, தேவன் அன்பாகவே இருப்பார், இருக்க போகிறார் சொல்லலை, இருக்கிறார். அவர் ஆல்ரெடி அவர் அன்பாக தான் இருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. அப்போ நம்ம தேவன் அன்புள்ள தேவன். ஒன்று யோவான் நாலு பதினாறுல தேவன் நம்மேல் வைத்திருக்கிற அன்பை நாம் அறிந்து விசுவாசித்திருக்கிறோம். தேவன் அன்பாகவே இருக்கிறார். அன்பில் நிலைத்திருக்கிறவன் தேவனில் நிலைத்திருக்கிறான், தேவனும் அவனில் நிலைத்திருக்கிறார். பாருங்க, நம்ம தேவனை நேசிக்கிறோமா, அன்பு செலுத்துகிறோமா? அதனால தேவன் நம்மை நேசிக்கவில்லை. தேவன் நம்மேல் வைத்திருக்கிற அன்பை நாம் அறிந்து விசுவாசிக்கிறோம். தேவன் அன்பாகவே தான் இருக்கிறார். அந்த அன்பில் நிலைத்திருக்கிறவன் எப்படி இருக்கிறான்னா தேவனில் நிலைத்திருக்கிறான். இப்போ நான் நாம் அவரால் நேசிக்கப்படுகிறோம். அப்போ தேவன் நம்ம மேலே எந்த ஒரு பிரதிபலனும் இல்லாமல் நம்மளை நேசிக்கிற தேவன், அவருடைய பிள்ளைகளாக நாம் நாமும் எப்படி இருக்கிறோம்? அன்பாக இருக்க வேண்டும் என்று பார்க்கிறோம். எங்கே நம்ம அன் எங்கே நம்ம அன்பு இருக்குதோ அங்கே தேவன் இருக்கிறார் இல்லையா? நமக்கு அன்பு செலுத்தக்கூடிய தேவன் ஒரு குடும்பத்தை கொடுத்துருக்கிறார். ஆனால் அந்த குடும்பத்தில் எவ்வளோ பிரச்சனைகள், போராட்டங்கள், கசப்புகள், வைராக்கியங்கள், எரிச்சல்கள் இருக்குது இல்லையா? இதுக்கெல்லாம் யார் காரணம்? நம்ம தான் காரணம். நம்மளுடைய கோபம், எரிச்சல், மன்னிக்க முடியாத தன்மை, கசப்பு, வைராக்கியம் இல்லை, என்னை பற்றி இவன் இப்படி சொல்லிட்டானே அப்படின்ற ஒரு எண்ணங்கள், இந்த வைராக்கியங்கள்லாம் இருக்குது. அதனால தான் பாருங்கள், அந்த அன்பை நம்ம ருசிக்க முடியல, தேவன அன்பை நம்ம புரிந்து கொள்ள முடியல.
உண்மையாகவே தேவனை அறிந்தவர்கள், அந்த அன்பை புரிந்தவர்கள் கண்டிப்பாக குடும்பத்து மேலே அன்பாக இருப்பார்கள், பிள்ளைங்க மேலே அன்பாக இருப்பார்கள், தக பெற்றோர்கள் மேலே அன்பாக இருப்பார்கள். அந்த மன்னிக்கிற தன்மை உண்டாகும் பாருங்க. அது கேட்டு மன்னிப்பு கிடையாது, அது கேட்காமலே மன்னிக்கிற தன்மை உடையவர்களாக இருப்பார்கள். ஏன்னா அந்த பரிசுத்த ஆவியானவர் உள்ளே இருந்துட்டு பாருங்க, ஏன்னா அவர் அன்பாக தானே இருக்கிறாரு. அப்போ வந்து நமக்குள்ளே அவர் இருந்துக்கிட்டு அந்த அன்பு வெளிப்படுத்தலைன்னா எப்படி? தேவன் அன்பாக இருக்கிறது போல நாமும் அன்பாக இருக்க வேண்டும் என்று ஒரு தீர்மானம் எடுப்போம். முதலாவதாக தேவன் அன்பாக இருக்கிறார். இரண்டாவதாக அப்போஸ்தலர் பத்து முப்பத்தெட்டு, நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவருடனே கூட இருந்தபடியினாலே அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராயும் சுற்றித் திரிந்தார். பாருங்க, நசரேயனாகிய இயேசுவை தேவன் என்ன பண்றார்? பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். இன்றைக்கு கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களை என்னையும் தேவன் அப்படியாக பரிசுத்த ஆவியினாலும் அவருடைய வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறோம். அப்போ தேவன் அவருடனே கூட இருந்தபடியினாலே அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில அகப்பட்ட யாவரையும் அவர் விடுதலை கொடுக்கிறவராய் இருந்தார் என்று பார்க்கோம். அப்போ இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவர் நம்முடன் கூட இருக்கிறபடினாலே நாம் நன்மை செய்கிறவராயும் பாருங்க, பிசாசு வல்லமையில அகப்பட்ட எல்லா காரியங்களையும் நம்ம விடுதலை ஆக்குகிறவர்களாயும் இருக்கிறதுக்கான அந்த அபிஷேகம் நம்ம மேல இருக்கிறது. சுவிசேஷத்துல இயேசு கிறிஸ்துவை பார்க்கிறோம் இல்லையா? அவர் எப்படி பாருங்க, அவர் செயல்களை, அவருடைய காரியம் வெளிப்பட்டது, அவர் எப் எப்படி நன்மைகள் அவர் செய்து கொண்டிருந்தார், தேவனுடைய சித்தத்தை அவருடைய செயல்களை எப்படி காட்டினாரு என்று பார்க்கிறோம். அவர் வந்து எப்பவுமே நன்மை செய்கிறவராய், ரட்சிக்கிறவராய், விடுதலை கொடுக்கிறவராய், சுகம் கொடுக்கிறவராய், மீட்டெடுக்கிறவராய், கொடுக்கிறவராய், வழி நடத்துகிறவராய், அன்பு உள்ளவராய் என்று நம்ம பார்க்கிறோம். அப்போ தேவனை பற்றி நாம் கேள்விப்பட்டிருக்க என்ன கேள்விப்பட்டிருக்கிறோம் இந்த சத்தியத்தின் மூலியமா? அவர் அன்புள்ளவராய் இருக்கிறார், பரிசுத்த ஆவினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணப்பட்டவராய் இருக்கிறார். அப்படியாக இந்த காலவேளையில் நாமும் அன்புள்ளவர்களாய் பரிசுத்த ஆவினாலும் அவரின் வல்லமையினாலும் நம்ம அபிஷேகம் பண்ணப்பட்டு இந்த பூமியில தேவனுடைய திட்டத்தை நம்ம நிறைவேற்றுவர்களாய் இருக்க வேண்டும் என்று தீர்மானம் எடுப்போம். ஜெபிப்போம். பரலோக தகப்பனே, இந்த காலை வேளையில் நாங்கள் தியானித்தது போல ஆண்டவரே, அப்போ உம்மை பற்றி நாங்கள் கேள்விப்பட்ட ஆண்டவரே சத்தியத்தை அறிந்து கொண்ட இந்த வார்த்தைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நீர் எப்படி அன்பாக இருக்கிறீர், அதே போல நாங்களும் அன்பு உள்ளவர்களாய் பரிசுத்த ஆவியினாலும் அவருடைய வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களாய் இந்த பூமியில உம்முடைய திட்டத்தையும் உம்முடைய சித்தத்தை நிறைவேற்றவர்களாய் எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஆண்டவரே, இதற்கு எதிராக செயல்படுகிற எல்லா பிசாசின் போராட்டங்கள் ஆண்டவரே, எங்களுடைய அப்போ தீய குணங்கள் ஆண்டவரே, வைராக்கியங்கள், கசப்புகள், இந்த மாதிரி இப்படிப்பட்ட குணங்கள்லாம் எங்களை விட்டு நீங்கும்படியாக கூட நாங்கள் இயேசு நாமத்தினால கட்டளையிடுகிறோம். அப்படியாக ஆண்டவரே, இந்த வார்த்தையின் மூலம் எங்களுக்கு நீர் வெளிப்பட்டதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசு நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.